அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஹஜ்ஜாஜிகளே, 2026ஆம் ஆண்டு ஹஜ்ஜி கமிட்டியின் மூலமாக ஹஜ்ஜிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹாஜிகளின் கவனத்திற்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை ஹாஜிகளும் உங்களுடைய பணம் கட்டிய ரசீதோடு சில ஆவணங்களை ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்குள்ள சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹஜ்ஜி கமிட்டி நமக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது. அப்ப 25ஆம் தேதிக்குள்ள என்னென்ன ஆவணங்களை எப்படி நம்ம சமர்ப்பிக்கிறது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நாம ஹஜ்ஜி கமிட்டியினுடைய அறிவிப்பு வந்ததற்கு பிறகு நாம ஆன்லைன்ல அப்ளை செஞ்சோம் பாத்தீங்களா? அப்ளை செஞ்சு முடிச்சதோட நமக்கு ஒரு பிரிண்ட் அவுட் டவுன்லோடு செஞ்சிருப்போம். டவுன்லோட் செஞ்சு இப்படி ஒரு பிரிண்ட் அவுட் நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி போட்டோ உள்ள ஒரு பிரிண்ட் அவுட்டை எடுத்து வச்சிருப்பீங்க. நபர் ஒருத்தருக்கு 3 பேப்பர் வந்திருக்கும். போட்டோவோட ஒரு பேப்பர், அப்புறம் அது அல்லாம 2 டிக்ளரேஷன் ஃபார்ம், பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விவரங்களாக 2-3 பேப்பர் நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க. சரிங்களா? அதுல ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வந்து முதல் பக்கத்துல ஒரு 3 கையெழுத்து போட வேண்டியது இருக்கும். அதாவது ஏழாவது டீடைல்ஸ் ஆஃப் நாமினி அப்ளிகேஷன் சொல்லி ஏழாவது ஒரு இடம் இருக்கும். ஏழாவது காலம்ல நீங்க யாரை நாமினியா தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அந்த நாமினியினுடைய கையொப்பம் இந்த இடத்துல போட வேண்டும். அவர் மற்ற விவரங்களை நம்ம எழுதியிருப்போம். நாமினியினுடைய போன் நம்பரு, அவர் ஊரு, ஏரியாலாம் நம்ம எழுதியிருப்போம். கையெழுத்து மட்டும் போடாம இருக்கும். அந்த இடத்துல நாமினியினுடைய கையெழுத்து போடணும். அடுத்து எட்டாவது ஒரு இடத்துல மஹரம், பெண்களாக இருந்தால் கூட செல்லக்கூடிய கணவன்களோ அல்லது சகோதரர்களோ மகனோ, இது மாதிரி மகரமோட செல்லக்கூடியவர்கள், அந்த மகரம் யாரோ, பெண்களுக்கு மட்டும், பெண்கள் ஹாஜிகளாக இருந்தால் அந்த மகரம் இந்த இடத்துல கையெழுத்து போடணுங்க. சரியா? மகரம் இல்ல, தனியா போனா தேவையில்லை. அடுத்து இந்த வரியில லாஸ்டா நம்மளுடைய ஹாஜிகளுடைய கையெழுத்து போடணும். செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய கையெழுத்து இந்த இடத்துல போடணும். முதல் பக்கத்துல நாமினி டீடைல்ஸ் அவங்க கையெழுத்து போடணும். மகரம் இல்லாத பெண்கள் இருந்தால் தேவையில்லை. மகரமோட செல்லக்கூடியவர்களாக இருந்தால் மகரம் என்ற அந்த காலம்ல கையெழுத்து போட வேண்டும். அடுத்து கடைசியா செல்லக்கூடிய ஹாஜிகள் கையெழுத்து போடணும். சரிங்களா? இது முதல் பக்கத்தினுடைய விவரம். அடுத்து ரெண்டாவது பக்கம் ஒண்ணு இருக்கும், நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க. Declaration and undertaking form, declaration form அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. இந்த ஃபார்ம்ல என்ன செய்யணும்னு சொன்னா, ஜென்ரல் கேட்டகரியில லேடிஸ் வித்தவுட் மஹரம் எல்லாருமே என்ன செய்யணும்னா, இந்த இடத்துல டேட் போட்டிருக்க இடத்துல நீங்க அந்த என்ன தேதியில கையெழுத்து போடுறீங்களோ அந்த தேதியை ஃபில்அப் பண்ணிக்கிடுங்க. பிளேஸ், நீங்க எந்த ஊரோ அந்த ஊரை நீங்க மென்ஷன் பண்ணிக்கிடுங்க. உதாரணத்துக்கு தஞ்சாவூர்னா தஞ்சாவூர், சென்னைனா சென்னை அப்படின்னு போட்டுருங்க. இந்த இடத்துல உங்களுடைய கையெழுத்தை நீங்க கையெழுத்து போட்டுருங்க. சரிங்களா? அதே மாதிரி மூணாவது பேப்பர் நம்ம டவுன்லோடு செஞ்சு பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கப்பட்ட இந்த மூணாவது பேப்பர் பாஸ்போர்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இந்த காலம் கொடுத்துருப்பாங்க. மேல உள்ள டீடைல்ஸ்லாம் நம்ம வந்து அப்ளை பண்ணியிருப்போம். நம்மளுடைய பேரு, passport number, date of issue எல்லாமே நமக்கு வந்துடும். அதுல ஏழாவதுல ஒரு விஷயம் கேட்டிருக்கிறாங்க, valid machine readable passport. Passport உங்களுக்கு அப்டேட்டா இருக்கா, மிஷின் ரீடு பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான நவீன பாஸ்போர்ட்டான்னு கேட்டிருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் நவீன பாஸ்போர்ட் தான் இருக்கும், எஸ்ன்னு கொடுத்துருங்க. ரெண்டாவது, எட்டாவது, பாஸ்போர்ட் is damage, ஏதாவது பாஸ்போர்ட் கிழிஞ்சிருக்கா, தண்ணியில நனைஞ்சு ஏதாவது டேமேஜா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எட்டாவது அது நோ, யாருக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையில டேமேஜா இருக்காது, நோன்னு கொடுத்துருங்க. ஒன்பதாவது, பாஸ்போர்ட்ல அட்லீஸ்ட் ரெண்டு பேப்பராவது சீல் அடிக்கிறதுக்கு இருக்கா? பல நாடுகளுக்கு பல தடவை செல்லக்கூடியவர்களுடைய பாஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா பேஜ் ஃபுல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஜ் எல்லாம் ஃபுல்லா இல்லாம ரெண்டு பேஜாவது அட்லீஸ்ட் உங்க பாஸ்போர்ட்ல இருக்கான்னு சொன்னா இருக்கு, எஸ் அப்படின்னு நம்ம கொடுத்துடணும். சரிங்களா? அடுத்து இந்த இடத்துலயும் பிளேஸுக்கு பிளேஸ் எந்த ஏரியா, தஞ்சாவூரா சென்னையா அல்லது வேற எந்த ஊரா, அல்லது டேட் போட்டு டேட் போட்டுறணும். இந்த இடத்துல ரெண்டாவது பேப்பர்ல ஒரு சிக்னேச்சர் போட்டுறீங்க. அடுத்து மூணாவது ஒரு பேப்பர், அவ்வளவுதான். மூணு பேப்பர்லயும் நீங்க கையெழுத்து போட்டுறீங்க. சரிங்களா? இந்த மூணு பேப்பர்ல நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட இருக்கும். முதல் நாமினி, அதாவது ஏழாவது காலத்துல நாமினி சிக்னேச்சர், எட்டாவது காலத்துல மஹரம் இருந்தால் மஹரம், கடைசியா இந்த இடத்துல உங்களுடைய கையெழுத்து. ரெண்டாவது பேப்பர்ல சாலம் டிக்ளரேஷன் அப்படின்ற அந்த இடத்துல டேட்டு, பிளேஸு, கையெழுத்து. அடுத்து மூணாவது பேப்பர்ல இந்த பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விவரங்களை எஸ்ஆர் நோ கொடுத்து கையெழுத்து போடணும். அப்போ இந்த ஒரு டாக்குமெண்ட் நீங்க கையெழுத்து மட்டும் போட்டு எஸ்ஆர் நோ கொடுத்து ஃபில்அப் பண்ணி பிளேஸ் டேட்டு ஃபில்அப் பண்ணா ஓகே, இதை நீங்க வச்சுக்கிடுங்க. சரியா? அடுத்து ரெண்டாவது, பேங்க்குக்கு சென்றால் கவர் நம்பர் போட்டு யார் கவர் ஹெட்டோ அவர்களுடைய பெயர் போட்டு ஒரு நபருக்கு 1,52,300 அப்படின்னு சொல்லி கட்ட போறீங்க. ரெண்டு பேரா இருந்தா ரெண்டு பேருக்கு, மூணு பேரா இருந்தா மூணு பேருக்கு, ஸ்டேட் பேங்க்லயோ யூனியன் பேங்க்லயோ சென்று நீங்கள் கட்டிடுவீங்க. கட்டி முடிச்ச உடனே நீங்க காசு கட்டிட்டீங்க அப்படின்றதுக்கு ஒரு ரிசீப்ட் கொடுப்பாங்க. அந்த ரிசீப்டை ரெண்டாவதா நீங்க கையில வச்சுக்கிறீங்க. சரியா? அல்லது ஆன்லைன்ல கட்டுறவங்களா இருந்தா ஆன்லைன்ல அனுப்பி அந்த ஸ்கிரீன்ஷாட் ரிசீப்டை நாம வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க போறோம். இது காசு கட்டினதுக்கு உண்டான ரிசீப்ட். இது ரெண்டாவது ஆவணமாக நம்ம இணைக்க போறோம். மூணாவது பாத்தீங்கன்னு சொன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கிறணும். நம்ம குரூப்ல போட்டு விட்டுருக்கேன் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட். இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட்டை நீங்க எடுத்து வச்சு கவர்மெண்ட் டாக்டர் இடத்துல இதுல வந்து ஒரு போட்டோ ஓட்டணும். போட்டோ ஓட்டி டாக்டர் இடத்துல நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய விவரங்களை எல்லாம் அவர் ஃபில்அப் செய்து உங்களுக்கு உண்டான சுகர், டயபெட்டிக், பிபி, இன்னும் மற்ற சில விஷயங்கள்லாம் ஒரு இடத்துல கேட்டு அல்லது டெஸ்ட் எடுக்க சொல்லி உங்களுக்கு அவங்க என்ஓசி கொடுத்து நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்றதுக்கு அவங்க ஒரு இந்த இதுல ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க. இப்படியாக மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட், காசு கொடுத்த அனுப்புன ரிசிப்ட், மூணாவது நாம அப்ளை செஞ்ச போது நமக்கு வந்த அந்த டவுன்லோட் செய்த இந்த பிரிண்ட் அவுட், இதுல ஒரு 3 பேப்பர், மெடிக்கல்ல ஒரு 2 பேப்பர் அண்டு பேங்க் ஸ்லிப், இந்த மூணு ஸ்லிப்பையும் நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா மடிச்சு கொரியர்லயோ அல்லது நேர்ல ஹஜ் கமிட்டி சென்னையிலயோ கொடுத்து அனுப்ப போறோம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் ப்ராசஸிங் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் ஏதாவது டவுட் இருந்தா கூட கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.